திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
நொம்பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயர் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எட்டுக்குடி தலத்தில் பாடியிருக்காரு.
239.
239 உரமுற்றிரு அப்படின்ட்டு. இந்த எட்டுக்குடி முருகருக்கு சிறப்பு நிறையா. ஒரு சிற்ப கலைஞர் உயிருள்ள கல் தேடி உயிருள்ள கல்லில் முருகர் சிலை வடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முயற்சி பண்ணாராம்.
ராஜா
அப்போ அந்த உயிரோட்டம் உள்ள கல்லை தேடி எடுத்து பண்ண உடனே அந்த உயிரோட்டமான கல்லில் பண்ண உடனே அந்த மயில் ஓட ஆரம்பிச்சிடுச்சான். அந்த வடிச்சிருக்கிற அந்த சிலையை பார்க்கணும்னு ராஜா வந்தாராம்.
மயில் பறக்க
இப்போ ஏன் அந்த காலை கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு, அதை அவுத்து விடுங்க அப்படின்னு.
ஓடு
இல்லை, இது உயிரோட்டம் உள்ள கல் அப்படின்னு சொன்னால், உயிரோட்டம் உள்ள கல் நீ அவுத்து விடியா அப்படின்னு அந்த மயில் முருகரை தூக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சுட்டான். எட்டிப்புடி எட்டிப்புடின்னது பேர் எட்டுக்குடி ஆயிடுச்சான்.
ஏட்டுக்குடி
அப்படி ஒரு
உயிரோட்டம்.
உயிரோட்டமான முருகப்பெருமான் எட்டுக்குடி தலத்தில் இருக்கிறவர், சிறப்பு வாய்ந்தவர். அந்த தலத்து முருகப்பெருமானை நம்ம அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இதற்கான சந்தம் தனன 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 தனதானா அப்படின்ட்டு. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு முன்னாடியே வந்துடும், போட்ட உடனே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் போய் இந்த மாதிரி kannigabarathi சேனல்னால் இன்றைக்கி பதிகம் போடலை, இன்றைக்கி என்ன திருப்புகழ் போடலைன்னு போய் தேடியா பார்க்க போகிறீங்க. ஆகனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கினிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு முன்னாடியே வந்து நிற்கும்.
மேலே
ஆகையினால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் மனம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஷார்ட்ஸு போட்டால் வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் ஷார்ட்ஸையும் பாருங்கள்.
அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷார்ட்ஸ்லையும் நிறைய இந்த கந்தர் அனுபூதி இதெல்லாம் தேவாரம் திருவாசகம்லாம் போடுறேன், அதையும் போய் பாருங்கள்.
கந்தர் அனுபூதி
சமையல் குறிப்புங்கள்லாம் போடுறேன், பாருங்கள். பார்க்க தேவைப்பட்டவங்க பாருங்கள். பார்க்கறது உங்களுக்கு அது ஒரு நன்மையை தானே தரும், பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆரோகரா.
உரமுற்றிரு செப்பென வட்டமும் ஒத்து இலகி புலகி திடமாயே உடை சுற்றும் இடைச்சுமை ஒக்க அடுத்து அமித கெருவத்துடன் வீறு தரம் ஒத்து உபயக்கலபத்தலமிக்க வன தருணத்தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவம் அற்கவி உழல்வேனோ அரிபுத்திர சித்தசன் அக்கடவுட்கு அருமை திருமைத்துணவேலே அடல் குக்குடனல் கொடி கட்டி அனர்த்த அரசு படையை பொறுவோனே பரிவுற்றவருக்கு அருள் வைத்து அருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழனத்து ஒளிர் முத்தனி எட்டு குடிப்பதியில் குமரப்பெருமாளே பழனத்து ஒளிர் முத்தனி எட்டு குடிப்பதியில் குமரப்பெருமாளே.
அடுத்த ஒருவோனே முத்தமிழை பகர்வோனே கூடி கூடி பெருமாளே
இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அவர் முதல்ல நிறைய அவங்கள பற்றி தான் புகழ்ந்திருக்காரு. அதை விடுத்து திருமாலுக்கு மகனான மன்மதன் என்னும் அந்த கடவுளுக்கு அருமையான அழகிய மைத்துனனே, செவ்வேலே, வலிமை வாய்ந்த சேவல் என்னும் நல்ல கொடியை கட்டி துன்பம் விளைவித்த அசுர சேனையுடன் சண்டை செய்தவனே, அன்பு வைத்த அடியார்களுக்கு கருணை வைத்து திருவருளை பாலிக்கும் ஞான மூர்த்தியே, முத்தமிழில் தேவார பாக்களை ஞான சம்பந்தராக அவதரித்து அருளியவனே,
தேவார பாக்களை திருஞான சம்பந்தராக அவதரித்து அருளியவனே.
வயல்களில் பிரகாசிக்கின்ற முத்துக்களை கொண்ட எட்டுக்குடி என்னும் பதியில் குமரப்பெருமாளே.
இந்த எட்டுக்குடி என்னும் பதியில் குமரப்பெருமாளே.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? ஞான சம்பந்தராக வந்து தேவார பாக்களை அருளியவரே அப்படின்னு சொல்லி தமிழுக்கு அருமையான சொல்லு.
அருணை திருவருளை ஞான சம்பந்த ஞானமூர்த்தி தமிழ் தமிழ் கடவுள்
அப்படி அவர் முருகராக இருக்க வச்சு தான் அந்த தமிழை அப்படி போட்டு பெரட்டி எடுத்து சாதாரி பண்ண யாருமே தொடறதுக்கு பயப்படுவாங்க. அந்த சாதாரி பண்ணில் ஞான சம்பந்தர் பூந்து விளையாடி இருப்பார். அந்த மாதிரி அவர் தமிழ் கடவுள் இல்லையா, அவருக்கு என்ன சொல்லவா கேட்கணும்.
முருகர் தான் இருக்கிறார். ஞானசம்பந்தர்
அதனால் அருணகிரிநாதர் வாய்க்கு வாய் புகழ்கிறார், ஞான சம்பந்தராக வந்தீங்களே முருகப்பெருமானே.
முருகர்.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுனத பாடணும். உரமுற்றிரு செப்பென வட்டமுமொத் திலகி புலகி திடமாய உடை சுற்றுமிடை சுமையொக்க அடுத்தமித கெருவத் துடன் வீறு தரமொத்துபய கலபத்தலமி கவனத்தருண தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவமற்க விடு துழல்வேனோ. அரிபுத்திர சித்தச அக்கடவுட் கருமை திருமை துணவேலே அடல் குக்குட நற்கொடி கட்டிய தசுரப்படையை பொறுவோனே பரிவுற்றவரு கருள் வைத்தருள்வி தகமுத்தமிழை பகர்வோனே பழனத்தொழில் முத்தனி எட்டு குடி பதியிற்குமரப் பெருமாளே. உரமுற்றிரு செப்பன வட்டமுமொத்திலகி புலகித்திடமாய உடை சுற்றுமிடை சுமையொக்க அடுத்தமித கெருவத்துடன் வீறு தரமொத்துபய கலப தலைமை கவன தருணத்தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவமற்க விடு துழல்வேனோ. அரிபுத்திர சித்தச அக்கடவுட் கருமை திருமை துணவேலே அடல் குக்குட நற்கொடி கட்டிய தசுரப்படையை பொறுவோனே பரிவுற்றவரு கருள் வைத்தருள்வித்தகமுத்தமிழை பகர்வோனே. பழன தொழில் முத்தனி எட்டு குடி பதியிற் குமர பெருமாளே. பழன தொழிற் முத்தனி எட்டு குடி பதியிற் குமர பெருமாளே. பதியிற் குமர பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த திருப்புகழை அன்றாடம் எங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, கேளுங்க. கேட்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. கோயிலுக்கு எல்லாரும் போகிறீங்க, போகிறதுனால நம்ம கேட்குறதெல்லாம் கிடைச்சிடுதா? திருப்புகழை பாடி மனமாற கேட்டுட்டு, நம்மளால் பாடுறதுக்கு தான் முடியல, கேட்கலாம். நல்ல சாமியை கும்பிட்டுட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு திருப்புகழை கேளுங்க. கேட்டு உங்களுடைய தீவினையெல்லாம் மாளணும், நல்வினையெல்லாம் கூடணும் அப்படின்னு சொல்லி இறைவனை மனமாற வேண்டி கைதொழுங்க. நாம் இந்த கோயிலுக்கு போக முடியல, அந்த கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்படாதீங்க. நம்மளால் போக முடியலன்னு தான் முருகப்பெருமானே நம்மளை தேடி ஓடி வருவார். ஆகையினால மனம் வந்து அன்போட முருகப்பெருமானை உள்ளூர் கோயிலே போய் பாருங்கள். நம்மளால் போக முடியல, அங்கங்கே கூட்ட நெரிசல், அந்தந்த நேரத்துங்களில் போக முடியல. அப்படிலாம் இருந்து போய் பார்த்து அவத்தைப்படாமல், இப்போ திருச்செந்தூர் போயிட்டு வந்து ஒரு தம்பி வீடியோ போட்டிருக்குது, ஒரு பொண்ணும் வீடியோ போட்டிருக்குது. போயிட்டு அவ்வளோ அவஸ்தைப்பட்டு 2 நாளாக உடம்பு முடியலையாம்மா. எனக்கும் ஆசை தான், வயசு காலம் இருக்கும்போது சுற்றினேன், இப்போ போக முடியல, மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அங்கே போய் கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம அழகாக தொலைக்காட்சியில் அருமையாக பார்க்குறோம்.
அவ்வளோ ஜனம்
அவங்கெல்லாம் லைவாகவே போடுறாங்க, நல்லபடியாக பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய நினப்பு நம்மளுக்கு எப்போதும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒரு நேரம் போக முடிகிற நேரத்தில் போகலாம், போக முடியாத நேரத்தில் வருத்தப்படக்கூடாது. முருகா இந்த கூட்ட நெரிசல்லையோ இல்லை நம்ம வந்து மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படாமல் லைனில் இருந்துட்டு பாதியிலேயே இறங்கி ஓடி வந்தாங்களாம். அந்த மாதிரி எவ்வளோ அவஸ்தை பாருங்கள். லைன்லேருந்து திரும்ப வர்றதுன்றது பெரிய கஷ்டம். நான் ஒரு முறை போயிட்டு ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கூடுமான மட்டும் நம்ம முருகப்பெருமான் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பாருங்கள். ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துங்களில் போய் மாட்டிக்கின்னு தொந்தரவுப்படாதீங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு பரிபூர்ணமான அவருடைய அன்பும் ஆசியும் கிடைக்கும்.
இருப்போம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறிரு தடந்தோள் ஆறுமுகம் வாழ்க, உயிரும் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க.